ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளாக வீடியோஸ் போடல. இது வந்து vlog video. என்னென்னா, நாங்கள் ஜீ தமிழ் போயிருந்தோம். தமிழா தமிழா ஷோக்காக பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்காக போயிருந்தோம். ஃபஸ்ட் டைம்ன்றனால ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக ஹாப்பியோட போயிருந்தோம் நாங்கள். இது வந்து இவிபி ஃபிலிம் சிட்டி. அது என்ட்ரன்ஸ் ஃபுல்லாக என்ட்ரன்ஸ்லேருந்து ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஷெட்டு தான் போட்டு வச்சுருந்தாங்க. இந்த ஷெட்டுக்குள்ளே தான் வந்து ஒரு ஒரு ப்ரோக்ராமும் நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. எங்களுக்கு வந்து ரூம்லாம் கொடுத்துருந்தாங்க. அந்த ரூம் தான் இதெல்லாம். நாங்கள் வந்து ஒரே ஹாப்பியாக போயிருந்தோம். எப்படி இருக்கும், எப்படி பேச போகிறோம், ஃபஸ்ட் டைம்ன்றதுனால ஹாப்பியாக போயிருந்தோம். காலையிலே டிஃபன் கொடுத்துருந்தாங்க. அங்கே டிஃபன் சாப்பிட்டுட்டு உடனே வந்து நாங்கள் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு கிளம்ப ஸ்டார்ட் பண்ணிட்டோம் ப்ரோக்ராமுக்காக. உடனே வந்து டச்சப் பண்ணிக்கிறீங்களான்னு கேட்டாங்க. சரி ஓகே, டச்சப் பண்ணிக்கிட்டு நாங்கள் ப்ரோக்ராமுக்கு போயிட்டோம். நாங்கள் இப்படி தான் இருந்துச்சு இந்த செட்டு. ப்ரொடக்ஷன் டீம் எல்லா டீமும் வந்து அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த சைடு யார் எங்கே உட்காரணும் அப்படி இப்படின்லாம் சொல்லிட்டு அரேஞ்ச் பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஒரு சைடு நானும் அம்மாவும், இன்னொரு சைடு ஹஸ்பண்டும் அவங்க அம்மாவும் உட்காந்துட்டு இருந்தோம். என்ன அது கண்டென்ட் அதெல்லாம் எதுவுமே சொல்லலை, எல்லாமே நாங்களே ஓனாக பேசுகிறது தான் எல்லாமே. அப்படியே கொஞ்சம் வீடியோ கிளிப்ஸு அதெல்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். ரொம்ப நல்லா போச்சு. இது என்ன பண்ணாங்கன்னா, ஸ்டார்டிங்கில் வந்து சாமிக்கு படைச்சிட்டு அப்புறம் அப்படி தான் பண்ணுவாங்களாம். ஸோ அப்படியே நாங்களும் இது ஃபஸ்ட் டைம்ன்றதுனால சுற்றி சுற்றி வீடியோ ஃபோட்டோஸ் எல்லாமே எடுத்துகிட்டு ஜாலியாக உட்காந்துட்டு இருந்தோம். அப்புறம் வந்து சைன் வாங்கினாங்க. இந்த மாதிரி நாங்கள் பேசுகிறதெல்லாம் எந்த இதுவும் இல்லை, ஓகே எங்களோட விருப்பப்படி தான் நாங்கள் பேசுகிறோம் அப்படி இப்படின்னு. அது ஒரு சைன். ப்ரோமோ நேற்று தான் விட்டுருந்தாங்க. அதில் எங்கள் வீடியோ நாங்கள் பேசுனதும் வந்துருந்துச்சு ப்ரோமோவில். இந்த சண்டே தான் ஷோ பார்க்கணும். பாப்பா வந்து ஃபஸ்ட் ஹாஃபில் ஃபுல்லாக செம்மையாக தூங்கிட்டா. செகண்ட் ஹாஃப் தான் சமாளிக்க முடியல. ஷோவில் மாற்றி மாற்றி வச்சு சமாளிச்சிட்டு இருந்தோம். அப்புறம் நல்லா தான் போச்சு ஷோ.